இப்போ நம்ம வீட்டு முறைப்படி மசாலா ஐட்டம்லாம் நல்லா வறுத்து சுத்தமாக நம்ம வீட்டுக்கு எப்படி செய்வோம் அதே மாதிரி நாங்கள் செஞ்சு எல்லாருக்கும் கொடுத்துட்டு இருக்கிறோம். நம்மளே வீட்டில் கெமிக்கல் எதுவுமே இல்லாமல் இயற்கையான ஒரு சோப்பு, ரெடிமேடு இட்லி மாவு,
Without idli, there is no chutney.
முருங்கை பொடி, பிரண்டை பொடி, 500 சர்க்கரை இருந்தாலும் நார்மலுக்கு 100க்கு 100 கொண்டு வர்ற சர்க்கரை கண்ட்ரோல் பவுடர், நிறைய சத்துக்கள் நிறைந்த சத்து மாவு, செட்டிநாட்டு பிரியாணி மசாலா, பருப்பு பொடி, கருகப்புள்ளை இட்லி பொடி, செட்டிநாட்டு சாம்பார் தூள், ரசப்பொடி, மாங்காய் ஊறுகாய், 12 விதமான மூலிகை சேர்த்து காய்ச்சி எடுத்த ஹேர் ஆயில், ஆவார அரப்பு பொடி. இந்த பொருளெல்லாம் உங்களுக்கு வேணும்னா கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு கேட்டு வாங்கிக்கோங்க. எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, ஆலோவேரா மட்டும் வச்சு aloevera oil எப்படி காய்ச்சறது அப்படின்றத இன்றைக்கி நம்ம வந்து காய்ச்சி காட்ட போகிறோம். இது வந்து இந்த ஆலோவேரா வந்து நிறைய யூஸ்ஃபுல் ஆகும். நம்ம அந்த மாதிரி எண்ணெய் காய்ச்சி வச்சுக்கிட்டோம்னா தலைக்கு தேய்ச்சிக்கலாம், உடம்புக்கு தேய்க்கலாம், ரொம்ப நல்லது. இன்னும் வந்து இந்த ஆலோவேராவை இந்த மாதிரி நம்ம காய்ச்சி வச்சுக்கிட்டு அதை வச்சு சோப்பு செய்யலாம். இப்போ நம்ம சோப்பு செய்கிறோம், நிறைய பேர் நம்மக்கிட்ட சோப்பு வாங்கிட்டு சூப்பராக இருக்குமான்னு சொல்லியிருக்காங்க. இந்த உளுந்து சோப்பில் ஆலோவேராவும் இருக்குது. அதில் வந்து இந்த மாதிரி தான் நான் வந்து அதாவது ஆலோவேரா கிடைக்கிறப்ப நான் எடுத்து ஃப்ரெஷ்ஷாக போட்டுக்குவேன். ஆலோவேரா கிடைக்காதப்ப இந்த மாதிரி நம்ம வந்து ஆயிலை காய்ச்சி வச்சுக்கிட்டு அந்த ஆயிலை நான் சேர்த்துக்குவேன். எப்போயுமே நம்மளுக்கு ஆலோவேரா கிடைச்சிட்டே இருக்காது இல்லையா? அப்போ நம்ம இந்த மாதிரி நம்ம காய்ச்சி வச்சுக்கிட்டோம்னா இதை வந்து நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். நம்ம வந்து இப்போ வந்து aloevera oil காய்ச்ச போகிறோம். அதுக்கு முன்னாடி நிறைய பேர் நம்மளுடைய வீடியோவெல்லாம் பார்த்துட்டு கமெண்ட் பண்ணியிருக்கிறாங்க. நிறைய கமெண்ட் வந்திருக்குது. அதில்
அதாவது அடுப்பில்லா சமையலை பார்த்துட்டு அம்மா சூப்பராக இருக்குது, அடுப்பில்லா சமையலில் விதவிதமாக செஞ்சு காட்டுறீங்கம்மா அப்படின்னு ஒருத்தவங்க சொல்லியிருக்காங்க. அப்புறம் பட்டேல் ஜெகதீஷ் அப்படிங்கிறவங்க அம்மா I'm from Gujarat, மல்லிகைப்பூ இட்லிக்கு வந்து அவங்க மெசேஜ் பண்ணியிருந்தாங்க. எனக்கு உங்கள் இட்லியை பார்த்ததுலேருந்து ரொம்ப ஆசையாக இருக்குது, நான் வந்து கண்டிப்பாக கோயம்புத்தூருக்கு வரும்போது உங்கள் வீட்டுக்கு வரேன், எனக்கு உங்கள் கையால் இதே மாதிரி இட்லி செஞ்சு கொடுங்க அப்படின்னு போட்டிருந்தாங்க. நம்மளும் வந்துட்டு கண்டிப்பாக வாங்க நாங்கள் செஞ்சு தரோம் அப்படின்னு சொல்லியிருக்கோம்.
வந்து
நம்மளுடைய மல்லிகைப்பூ இட்லிக்கு வந்து தீனா அப்படிங்கிறவங்க கமெண்ட் பண்ணியிருக்கிறாங்க. அம்மா உங்கள் இட்லியை பார்த்து நான் செஞ்சேம்மா, சும்மா சொல்லக்கூடாது, சூப்பராக வந்துச்சு, எங்களோட ஸ்ரீலங்கா நாட்டு மக்களுக்கு உங்கள் இட்லி பிடிச்சி போச்சு அப்படின்னு போட்டு சொல்லியிருந்தாங்க. ஸோ வந்து நம்ம செய்கிற இட்லி வந்து நம்ம கோயம்புத்தூரில் மட்டும் இல்லாமல் தமிழ்நாட்டில் நிறைய பேர் பார்த்து செய்கிறாங்க. அது போக இந்தியாவிலேருந்து ஃபாரின் கண்ட்ரீஸ்லேயும் நிறைய பேர் வந்து பார்த்துட்டு அம்மாவுக்கு கமெண்ட் பண்ணி சூப்பராக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி நம்மளோட சோப்பு, நம்மளுடைய ப்ராடக்ட்டையுமே ஃபாரின்லேருந்து நிறைய பேர் கேட்குறாங்க. பட் இங்கேருந்து கொரியர் சார்ஜ் ஜாஸ்தி ஆகும் அப்படிங்கிறதுனாலேயே நம்ம வந்துட்டு ரொம்ப நிறைய ஸ்டாக் வேணும்னு கேட்குறவங்களுக்கு மட்டும் சென்ட் பண்ணுறோம். 1 2 வேணுங்கிறவங்களுக்கு வந்து இப்போதைக்கு அனுப்ப முடியறதில்ல. ஸோ வந்துட்டு நிறைய பேர் சப்போர்ட் பண்ணுறீங்க, இந்த மாதிரி தொடர்ந்து வந்து சப்போர்ட் பண்ணிகிட்டே இருங்க.
இப்போ வந்து நம்ம aloevera oil எப்படி செய்யறது அப்படிங்கிறது வாங்க பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் Subscribe பண்ணாமல் இருந்தால் Subscribe பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற அந்த ஆளுங்கிற பெல்லை அமைத்து வைங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோலாம் உங்களுக்கு உடனே உடனே கிடைக்கும். இப்போ நம்ம கத்தாழை அறுத்துக்கலாம்.
இப்படி தண்ணிக்குள்ள போட்டிங்கன்னா பாருங்கள், அந்த எல்லோ கலர்லாம் வந்துடும். அதுக்கப்புறம் இந்த மாதிரி முள் சைடு பூரா அந்த சைடு ரெண்டு சைடு அப்படி கீறி எடுத்துருங்க. இப்போ நம்ம எல்லாத்தையும் அந்த உள்ளே இருக்கிற சதையை எடுத்துட்டா இப்போ இது எவ்வளோ இருக்குதுன்னு வெயிட் போட்டு பார்க்கணும். இது வந்து எவ்வளோ இருக்குதோ அதுக்கு தகுந்த அளவு தான் நம்ம எண்ணெய் சேர்த்து காய்ச்சணும். 430 கிராம் இருக்குது. இப்போ இதுக்கு எவ்வளவு நம்ம வந்து எண்ணெய் சேர்க்கணும்னா 3 மடங்கு எண்ணெய் சேர்த்தணும். 1290 கிராம் எண்ணெய் எடுத்துருக்கிறேன். நம்ம வந்து இந்த கத்தாழையை வந்து சில பேர் முழுசாக அப்படியே வெட்டி போட்டு எண்ணெயில் காய்ச்சுவாங்க. நம்ம அப்படி காய்ச்சணும்னா அதில் ஒரு முழுமையான சக்தி கிடைக்காது. அதனால் இதை வந்து நல்லா அரைச்சிக்கணும். இந்த மாதிரி பிளெண்டரில் வச்சுக்கோங்க, இல்லாட்டி மிக்சியில் போட்டுக்கோங்க. போட்டுட்டு இதை வந்து நல்லா அப்படியே அரைச்சி எடுத்துடணும். அவ்வளோதான். பாருங்கள், இந்த மாதிரி நம்ம அடித்து எடுத்தால் தான் இதனுடைய மருத்துவ குணம் நம்மளுக்கு ஃபுல்லாக கிடைக்கும். இப்போ இது இருக்கட்டும். இப்போ நம்ம வந்து தேங்காய் எண்ணெயை அடுப்பில் வச்சுருக்கிறேன். பாருங்கள், இப்போ லைட்டாக பப்ளிஸ் வருது. இப்போ நம்ம அடித்து வச்சுருக்கிற இந்த கற்றாழையை அதில் ஊற்றிக்கணும். ஊற்றி நல்லா அப்படியே கிண்டி கிண்டி விட்டுக்கிட்டே இருங்க. இது வந்து ரொம்ப நேரம் கொதிக்கணும். கொதித்து இதெல்லாம் அப்படியே நல்லா உருகி எண்ணெயில் சார்ந்து அந்த எண்ணெய் வந்து நம்மளுக்கு தெளிவான எண்ணெய் வர்றது நம்ம காய்ச்சி எடுத்துக்கணும். இப்போ என்னன்னா நல்லா கொதி வந்ததுக்கப்புறம் அடுப்பை குறைச்சி வச்சுக்கணும். இதை வந்து ஃபுல்லாமே ஸ்பீடாக வச்சிடாமல் குறைச்சி வச்சுக்கணும். குறைச்சி வச்சு 10 நிமிஷம் அப்படியே வச்சிடணும். அதுக்கப்புறம் ஆஃப் பண்ணிடணும். ஆஃப் பண்ணிவிட்டு மறுபடியும் ஒரு 5 நிமிஷம் கழித்து மறுபடியும் தூக்கி ஒரு 10 நிமிஷம் வைக்கணும். எதுக்கு அப்படி சொல்கிறேன்னா, அந்த உள்ளே இருக்கிற பாருங்க இந்த மாதிரி இருக்கிறதெல்லாம் அப்போ தான் அது வந்து நல்லா வந்து வெந்து வரணும். அடுப்பை ஆஃப் பண்ணாமல் அப்படியே நம்ம சூடு பண்ணிக்கிட்டே இருந்தால் கொதிச்சுக்கிட்டே இருக்கும். அந்த கலர் வராது. எண்ணெய் வந்து நல்லா கொஞ்சம் மெரூன் கலர் வரணும். அப்படி வரணும்னா அடுப்பை கொஞ்சம் நேரம் ஆஃப் பண்ணணும், அப்புறம் சூடு பண்ணணும், அப்புறம் ஆஃப் பண்ணணும், அப்புறம் சூடு பண்ணணும். ஆனால் அடுப்பை மினிமமான சூட்டில் நல்லா குறைச்சி வச்சு பண்ணணும். இப்போ எனக்கு வந்து அரை மணி நேரம் ஆச்சு. பாருங்க, இந்த கலர் தான் வந்திருக்குது. இன்னும் வந்து இதெல்லாம் பாருங்கள், இந்த அடியில் இருக்குது பார்த்தீங்களா, அதெல்லாம் திரண்டு கருப்பாகணும். எண்ணெய் வந்து கோல்டு கலர் வரணும். இப்போ அணந்துட்டே இருக்கட்டும். மெரூன். இப்போ பாருங்கள், நல்லா அந்த கற்றாழையெல்லாம் வெந்து இந்த கலர் வந்திருக்குது. எண்ணெயுமே நல்லா அப்படியே முறிஞ்சு வந்து நிற்கிது பாருங்கள். அதாவது நம்ம ஊற்றையில் ஃபஸ்ட்டு வெள்ளையாக இருந்துச்சு, அப்புறம் கொல கொலன்னு நிறையா வந்துச்சு. இப்போ எல்லாமே நல்லா வெந்து எனக்கு 1.5 மணி நேரம் ஆச்சு. அடுப்பு ரொம்ப ஸ்லோவில் வச்சுருந்தேன். 1.5 மணி நேரத்தில் இந்த மாதிரி வந்திருக்குது.
இது வந்து இன்னும் ஒரு 10 நிமிஷம் கழித்து நான் ஆஃப் பண்ணிடுவேன். நான் ஆஃப் பண்ணையில் காட்டுறேன். இப்போ நான் 10 நிமிஷம் கழித்து பார்க்குறேன். பாருங்கள், நல்லாவே அந்த எண்ணெயெல்லாம் நல்லா உருண்டு திரண்டு நல்லா நிற்கிது. இந்த கலர் வந்துருச்சு. இப்போ நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். இந்த அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு நல்லா ஆற விட்டு நல்லா ஒரு துணியை போட்டு வடிகட்டி எடுத்துக்கணும். இப்போ நம்ம ஆற வச்சு நல்லா ஆறிடுச்சு. அப்போ நம்ம வந்து நல்லா ஃபுல்லாகவே அந்த ஆலோவேராவை நம்ம அரைச்சி போட்டோம். அரைச்சி போட்டதுனால பாருங்க, கீழே வந்து அப்படியே குருணை குருணையாக அப்படியே அந்த அடியில் மட்டும் சேராட்டம் நிற்கிது. மாதிரி எல்லாமே நல்லா தெளிவாக வந்துருச்சு. இருந்தாலும் இதை வந்து இப்போ நம்ம வந்து வடிகட்டி எடுத்துக்கலாம். இப்போ நான் வடிகட்டுறதுக்கு இந்த மாதிரி ஒரு பாத்திரம் எடுத்துருக்கிறேன். இதில் வந்து இதில் துணியை போட்டுக்கோங்க. அவ்வளோ கத்தாழை எடுத்து நம்ம போட்டோம். இவ்வளவு தான் அதில் வந்து சக்கை வருது. நல்லா அரைச்சி நம்ம போட்டதுனால நல்லா பிழிஞ்சு எடுத்தாச்சு. அதுக்கப்புறம் இவ்வளவு தான் இருக்குது. இதில் நல்லா எதுவுமே இல்லை, நம்ம நல்லா புழிஞ்சு எடுத்துட்டோம். அவ்வளவுதான். இப்போ நம்ம எல்லாத்தையும் வடிகட்டியாச்சு. வடிகட்டிட்டு ஒரு பாட்டிலில் ஊற்றி வச்சுக்கலாம். நான் இந்த மாதிரி ஒரு பாட்டிலில் ஊற்ற போகிறேன். இப்போ பாருங்கள், நம்ம வந்து சோத்துக்கத்தாழையில் சூப்பராக எண்ணெய் எடுத்து வச்சுருக்கிறோம். இந்த எண்ணெயை வச்சு தலைக்கு தேய்ச்சிக்கலாம். கை கால் மூஞ்சி எல்லாத்துக்குமே தேய்ச்சிக்கலாம். ரொம்ப நல்லது. முடிக்கு இன்னும் ரொம்ப நல்லது. நல்லா வந்து ஷைனிங்காக இருக்கும், நல்லா கருப்பு கொடுக்கும், நல்லா வளரும். தலையில் வந்து அந்த அது என்னது பொடுகு இந்த மாதிரி இருக்கிறதெல்லாம் போயிடும். இது மட்டுமே நம்ம வந்து இந்த மாதிரி காய்ச்சி கூட நம்ம தேய்ச்சிக்கலாம். இதை வச்சு நான் சோப்பு செஞ்சுக்கிட்டு இருக்கிறேன். உங்களுக்கு இந்த மாதிரி ஆலோவேரா கிடச்சதுன்னா இதே மாதிரி நீங்களும் செஞ்சு வச்சுக்கிட்டு யூஸ் பண்ணிக்கோங்க. ரொம்ப நல்லது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், செட்டிநாட்டு சமையலுக்கு Subscribe பண்ணுங்கள். நன்றி. வாழ்க வளமுடன்.